அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். அமெரிக்காவுக்கு எதிராக ஒன்றிணையுமாறு ஐரோப்பிய நாடுகளுக்கு கனடாவின் புதிய பிரதமர் அழைப்பு. கனடாவின் புதிய பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள மார்க் கார்னி வெளிப்படையாகவே ஐரோப்பிய பக்கம் சாய்வது தெரிய வந்துள்ளது. கனடா ஒரு வட அமெரிக்க நாடு என்பது பலருக்கும் அதிகம் தெரிந்த ஒரு விடயம். ஆனால் கனடாவுக்கு தற்போது அதிக தொல்லை கொடுக்கும் ஒரு நாடாக அமெரிக்கா மாறியுள்ளது. அதிலும் அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் அமெரிக்கா கனடா உறவில் பாரிய விரிசல் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக கனடா மீது வரிகள் விதித்தும் கனடாவை அமெரிக்காவுடன் இணைப்பதாக மிரட்டியும் தொல்லை கொடுத்து வருகின்றார் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப். அது மட்டுமல்ல, கனேடியர்களை அவமதிக்கும் விதமாக தன்னுடைய சமூக வலைத்தள பக்கங்கள் ஊடாக தொடர்ச்சியாக கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றார். எனவே கனடாவின் புதிய பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள மைக் கார்னி ஐரோப்பாவின் ஒத்துழைப்பை நாடுகின்றார். அதற்காக அவர் பாரிஸ் மற்றும் லண்டனுக்கு பயணிப்பதாக அறிவித்துள்ளார். கனடா உருவான ஆரம்ப காலத்தில் கனடாவை உருவமைக்க பிரான்சும் பிரித்தானியாவும் பேருதவி புரிந்தது என்பது வரலாறு. ஆக அமெரிக்கா இடையூறு செய்யும் நிலையில் வேண்டுமென்றே முதல் அரசுமுறை பயணமாக பிரான்ஸ் மற்றும் பிரித்தானியாவுக்கு செல்வதை தேர்ந்தெடுத்துள்ளதன் மூலம் ஐரோப்பா பக்கம் கனடா சாய்வதை வெளிப்படையாகவே அவர் அமெரிக்காவுக்கு தெரிவித்துள்ளார் என கூறப்படுகின்றது. தான் கனடாவின் பிரதமராக பதவியேற்கும் போதே கனடா மூன்று பிரிவு மக்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டதாக கார்னி தெரிவித்திருந்தார். கனடா பிரெஞ்சு மக்கள், பிரித்தானிய மக்கள் மற்றும் பூர்வக்குடியினர் எனும் மூன்று பிரிவு மக்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டதாக தெரிவித்த கார்னி, கனடா அடிப்படையிலேயே அமெரிக்காவிலிருந்து வித்தியாசமானது என்றும் எப்போதும் எந்த வகையிலும் கனடா அமெரிக்காவின் ஒரு பாகமாக ஆகாது என்றும் உறுதிபட தெரிவித்துள்ளதுடன் அமெரிக்காவினுடைய நடவடிக்கைகளுக்கு ஏற்ப தாம் பதிலடி கொடுக்கப்படுவதாக தன்னுடைய முதல் உரையிலேயே ட்ரம்பை மிரட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இன்றைய தினம் ரஷ்ய அதிபர் புடினுடன் பேச்சுவார்த்தை தொலைபேசி வாயிலாக நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் மீது ரஷ்யா கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் படையெடுத்தது. உக்ரைனின் பெரும்பாலான இடங்களை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தது. பின்னர் உக்ரைனுக்கு அமெரிக்கா, பிரான்ஸ், இங்கிலாந்து போன்ற நாடுகள் பெரும் உதவி வழங்கியன. இதனால் உக்ரைன் ரஷ்யாவுக்கு எதிராக பதில் தாக்குதல் நடத்த தொடங்கியது. ரஷ்யா கைப்பற்றிய பல இடங்களையும் கைப்பற்றியது. இந்நிலையில் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான போர் 3 வருடங்களை கடந்து மிக கடுமையான சேதங்களுடன் நடைபெற்று வருகின்றது. இந்த சூழ்நிலையில் தற்போது 30 நாட்கள் கொண்ட போர் நிறுத்தம் தொடர்பாக உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையே அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றது. ஏறக்குறைய இரு நாடுகளும் சம்மதிக்கும் நிலையில்தான் உள்ளது.
இந்த நிலையில் இன்றைய தினம் ரஷ்ய அதிபர் புடினுடன் பேச இருப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். நேற்று புளோரிடாவில் இருந்து வாஷிங்டனுக்கு செல்லும் வழியில் பத்திரிகையாளருடன் உரையாடினார். அப்போது செவ்வாய்க்கிழமை சில அறிவிப்புகள் வெளியாகுவதை நாம் பார்க்கலாம். நாம் புதினுடன் செவ்வாய்க்கிழமை பேச இருக்கின்றேன். கடந்த வாரத்தில் போர் நிறுத்தம் தொடர்பாக பல்வேறு பணிகள் நடைபெற்றன. நாங்கள் போரை முடிவுக்கு கொண்டு வர முடியுமா என பார்க்கின்றோம். போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் ஒரு பகுதியாக நிலம் மற்றும் மின் நிலையங்கள் ஒரு பகுதியாக இருக்கும். நாங்கள் நிலங்கள் குறித்து பேச இருக்கின்றோம், மின் நிலையங்கள் குறித்து பேச இருக்கின்றோம் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். கடந்த வாரம் உக்ரைனுக்கு ஆயுதம் வழங்குவதை அமெரிக்கா தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருந்தது. இந்த தடையை தற்போது திரும்ப பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து டொனால்ட் ட்ரம்ப் புதின் இடையில் விரைவில் பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்வோம் என ரஷ்யா கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் ஆயுதப்படைகளின் புதிய தலைவர் நியமனம், ஜெலன்ஸ்கி அறிவிப்பு. உக்ரைன் ஆயுதப்படைகளின் புதிய தலைவராக ஆண்ட்ரி நேட்டோவ் என்பவரை அதிபர் ஜெலன்ஸ்கி நியமனம் செய்துள்ளார். ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையிலான போர் தீவிரமாக நடைபெற்று வரும் சூழ்நிலையில் 3 ஆண்டுகளை கடந்து இந்த போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் தற்போது போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பமாகியுள்ளன. 30 நாள் போர் நிறுத்த யோசனையை உக்ரைன் ஏற்றுக்கொண்டாலும் ரஷ்யா இன்னமும் முழுமையாக இந்த போர் நிறுத்தத்தை ஏற்றுக்கொள்ளாமல் பல்வேறுபட்ட நியமனங்களை மற்றும் நிபந்தனைகளை விதித்துள்ளது. இந்த சூழ்நிலையில் உக்ரைனில் போர் தொடங்கிய பின்னர் பல மாற்றங்கள் ஏற்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் உக்ரைன் ஆயுதப்படைகளின் புதிய தலைவராக ஆண்ட்ரி நேட்டோவ் என்பவரை அதிபர் ஜெலன்ஸ்கி நியமனம் செய்துள்ளார். உக்ரைனின் அனடாலி பார்க்லென்ச் என்பவர் கடந்த 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி முதல் இந்த பதவியை வகித்து வந்த நிலையில் இந்த மாற்றம் பற்றிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. போர்த்திறனை மேம்படுத்தும் வகையில் ஆயுதப்படைகளை நாங்கள் திட்டமிட்ட முறையில் உருமாற்றியுள்ளோம் என அது பற்றி பாதுகாப்பு மந்திரி ருஸ்டம் உமரோவ் கூறியுள்ளார். எனினும் அவர் குழுவில் ஒருவராக தொடர்ந்து நீடிப்பார் என உமரோவ் உறுதிப்படுத்தியுள்ளார். இதனால் உக்ரைனின் பாதுகாப்பு அமைச்சகத்தின் ஐஜியாக அவர் இனி செயல்படுவார். இராணுவத்தின் நிலைப்பாடுகளை ஒட்டுமொத்த அளவில் மேற்பார்வை செய்வதுடன் இராணுவ ஒழுக்கம் வலுப்படும் வகையிலான பணிகளையும் அவர் கவனிப்பார் என்றும் உமரோவ் குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று ஆயுதப்படைகளின் தளபதியாக அலெக்சாண்டர் சிர்ஸ்கை தொடர்ந்து பதவி வகிப்பார். ரஷ்யா முழு அளவில் படையெடுப்பை தொடங்கிய பின்னர் 2022ஆம் ஆண்டு முதல் அதிபர் ஜெலன்ஸ்கி அரசு மற்றும் இராணுவத்தில் அடிக்கடி அதிகாரிகள் மட்டத்தில் மாற்றங்களை செய்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. லெபனானில் இயங்கி வரும் ஹிஸ்புல்லா போராளிகள் கடந்த சனிக்கிழமை சிரியாவுக்குள் நுழைந்து 3 இராணுவ வீரர்களை கடத்தி லெபனான் எல்லையில் அவர்களை கொன்றதாக சிரியாவின் இடைக்கால அரசாங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. ஆனால் ஹிஸ்புல்லா இயக்கம் இதற்கும் தங்களுக்கும் எந்த தொடர்பு இல்லை என்றும் அறிக்கை வெளியிட்டுள்ளது. ஏற்கனவே இந்த சம்பவத்தால் லெபனான் சிரிய இடையே பாரிய மோதல் வெடித்துள்ளது. எல்லையில் சிரிய வீரர்களை கொன்ற ஹிஸ்புல்லா மீது ஷெல் மற்றும் பீரங்கி தாக்குதலை நடத்தியிருப்பதாக சிரிய இராணுவ வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
எல்லையில் உள்ள சிறிய கிராமமான கெர்மல் மீது பீரங்கிகள் மற்றும் ஷெல் தாக்குதல் நடந்துள்ளது. இதிலிருந்து மக்கள் தப்பிச் செல்லும் காட்சிகள் இணையத்திலும் தற்போது வெளியாகியுள்ளது. பதிலாக வடகிழக்கு லெபனானில் உள்ள எல்லை நகரமான அல்காஷர் மீது சிரியா துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக லெபனான் ஊடகங்கள் தெரிவித்துள்ளது. மூத்த ஹிஸ்புல்லா சட்டமன்ற உறுப்பினர் ஹசைன் ஹாஜ் ஹாசன் பேட்டியொன்றில் சிரியாவை சேர்ந்த போராளிகள் லெபனான் எல்லைக்குள் நுழைந்து அங்குள்ள எல்லை கிராமங்களை தாக்கியதாகவும் அங்குள்ள உள்ளூர் மக்கள் மற்றும் விவசாயிகளுடன் மோதலில் ஈடுபட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. லெபனானில் அல்காஷர் எல்லை கிராமத்தில் நிலை கொண்டுள்ள சிரிய இராணுவத்திற்கும் முன்னாள் சிரிய அதிபர் பஷர் அல் ஆசாத்துடைய ஆதரவு குழுக்களுக்கும் ஆயுதமேந்திய லெபனான் ஷியா குழுக்களுக்கும் இடையே சமீப காலமாக வன்முறை அதிகரித்த வண்ணம் உள்ளது. சிரியாவும் லெபனானும் எல்லையில் தங்கள் படையினரை அதிகம் நிலைநிறுத்தி வருகின்றன. இந்த நிலையில் சிரிய படையினரை அத்துமீறி லெபனானுக்குள் நுழைந்து அங்குள்ள மக்கள் மீது தாக்குதல் நடத்தியதாகவும் இதன் காரணமாகவே லெபனானில் இருக்கும் உள்ளூர் மக்கள் மற்றும் போராளிகள் பதிலடி கொடுத்ததாகவும் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எது எப்படி இருப்பினும் இந்த மோதலில் இரண்டு தரப்பிலும் 15க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டிருக்கலாம் என செய்திகள் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே சிரியா மீதும் தெற்கு லெபனான் மீதும் இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தி வரும் சூழ்நிலையில் இப்படியான மோதல்கள் இஸ்ரேல் அரசுக்கே சாதகத்தை ஏற்படுத்தும் என ஈரானின் வெளிவிவகாரத்துறை இந்த விடயம் தொடர்பில் ஒரு அறிக்கை மூலம் தெரியப்படுத்தியுள்ளது. சர்வதேச விண்வெளி நிலையத்தில் கடந்த 9 மாதங்களாக சிக்கியுள்ள இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த நாசா விண்வெளி வீராங்கனையான சுனிதா வில்லியம்ஸ் மற்றொரு விண்வெளி வீரரான வில்மோர் ஆகியோர் செவ்வாய்க்கிழமை மாலை பூமி திரும்புவார்கள் என்று நாசா அறிவித்துள்ளது. மேலும் அவர்கள் பூமிக்கு திரும்பும் காட்சியை இன்றைய தினம் நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்படும் என்றும் நாசா தெரிவித்துள்ளது. நாசா விண்வெளி வீராங்கனையான சுனிதா வில்லியம்ஸ் மற்றொரு விண்வெளி வீரரான வில்மோர் ஆகியோரை பூமிக்கு திரும்ப அழைத்து வர அனுப்பப்பட்ட ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் டிராகன் விண்கலன் வெற்றிகரமாக ஞாயிற்றுக்கிழமை சென்றடைந்தது. இந்த டிராகன் விண்கலத்தில் தற்போது சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்றுள்ள அமெரிக்கா, ஜப்பான் மற்றும் ரஷ்ய நாடுகளைச் சேர்ந்த 4 விண்வெளி வீரர்களுக்கு அடுத்த சில பயிற்சிகளை சுனிதா வில்லியம்ஸ் அளித்து வருகின்றார். இந்நிலையில் மார்ச் 17ஆம் தேதி இரவு 10:45 மணிக்கு அமெரிக்க நேரப்படி சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து டிராகன் விண்கலம் விடுவிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த விண்கலத்தில் சுனிதா, வில்மோர் ஆகியோருடன் மேலும் 2 விண்வெளி வீரர்கள் பூமிக்கு திரும்புகின்றார்கள். சரியாக மார்ச் 18ஆம் தேதி மாலை 5:57 மணிக்கு அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தையொட்டி கடல் பகுதிக்கு டிராகன் விண்கலம் வந்து சேரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து டிராகன் விண்கலம் விடுவிக்கப்படும் காட்சி, பூமிக்கு வந்து சேரும் காட்சிகள் அனைத்தும் நேரடியாக நாசாவினால் ஒளிபரப்பு செய்யப்படும் என கூறப்பட்டுள்ளது.
அமெரிக்காவின் போஜிங் நிறுவனம் உருவாக்கிய ஸ்டார் லைனர் விண்கலம் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் பட்ச் வில்மோர் சர்வதேச விண்வெளி நிலையத்தை கடந்த ஆண்டு ஜூன் 5ஆம் தேதி அடைந்தது. 9 நாட்களுக்கு பின்னர் ஸ்டார்லைன் மூலமே அவர்கள் இருவரும் பூமிக்கு திரும்புவதாக இருந்தது. இருந்தாலும் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அவர்களால் திட்டமிட்டபடி பூமிக்கு திரும்ப முடியாத நிலை ஏற்பட்டது. இதன் காரணமாக அவர்கள் இருவரும் கடந்த 9 மாதங்களாக சர்வதேச விண்வெளி நிலையத்தில் சிக்கி தவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதிநவீன நீர்மூழ்கி கப்பலை பாகிஸ்தான் இராணுவத்திற்கு வழங்கிய சீனா. இரண்டாவது ஹாங்கோர் வகை நீர்மூழ்கி கப்பலை பாகிஸ்தானிடம் சீனா ஒப்படைத்துள்ளது. பாகிஸ்தானுக்கு $5 பில்லியன் சுமார் 43,474 கோடி மதிப்பில் 8 கங்கோர் ரக நீர்மூழ்கி கப்பல்களை அளிக்க சீனா ஒப்பந்தம் மேற்கொண்டது. இந்த ஒப்பந்தத்தின் கீழ் இரண்டாவது நீர்மூழ்கி கப்பலை பாகிஸ்தானிடம் சீனா ஒப்படைத்துள்ளது. சீனாவின் புகான் நகரில் ஒப்படைக்கப்பட்ட அந்த கப்பல் அதிநவீன ஆயுதங்கள், சென்சார்கள் உள்ளிட்டவற்றை கொண்டுள்ளது. மேலும் நீர்மூழ்கி கப்பல்களிலிருந்து ஏவப்படும் டார்பீடோ குண்டுகள், கப்பல்களை தாக்கியளிக்கும் ஏவுகணைகள் உள்ளிட்டவற்றை அழிக்கும் திறன் கொண்டதாகவும் காணப்படுகின்றது. பாகிஸ்தான் கடற்படையை நவீனப்படுத்துவதுடன் வலிமையை அதிகரிக்கும் நோக்கில் அந்நாட்டுக்கு கடந்த 4 ஆண்டுகளில் நவீன கடற்படை போர்க்கப்பல்களை சீனா வழங்கியுள்ளது. தற்போது கூடுதலாக மேலும் ஒரு நீர்மூழ்கி கப்பலை சீனா ஒப்படைத்துள்ளது. இது தொடர்பாக பாகிஸ்தான் கடற்படை வெளியிட்ட செய்திக்குறிப்பில் 8 ஹங்கோர் நீர்மூழ்கி கப்பல்களில் 4 கப்பல்கள் சீனாவிலும் தொழில்நுட்ப பரிமாற்றத்தின் அடிப்படையில் 4 கப்பல்கள் பாகிஸ்தானிலும் கட்டப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. அரபிக்கடற்பகுதியில் தமது ஆதிக்கத்தை சீன கடற்படையை விரிவுபடுத்தி வருகின்றது. பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் மாகாணத்தில் உள்ள அந்த கடற்பகுதியில் குவாடர் துறைமுகத்தை சீனா கட்டி வருகின்றது. இதேபோல் இந்திய கடற்பகுதியிலும் தமது ஆதிக்கத்தை சீனா விஸ்தரித்து வருகின்றது. இந்த சூழ்நிலையில் பாகிஸ்தானுக்கு சீனா அதிநவீன போர்க்கப்பல்களை வழங்கி வருகின்றது. கடந்த 5 ஆண்டுகளில் சீனாவின் ஆயுதங்கள் ஏற்றுமதியில் 63% பாகிஸ்தானுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது. அதன் மதிப்பு 5.28 பில்லியன் டாலர்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் நேற்று முன்தினம் பயங்கரமாக தாக்கிய சூறாவளி, மழை, வெள்ளம் மற்றும் இயற்கை அனர்த்தங்களினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 44ஆக உயர்வடைந்திருப்பதாக அமெரிக்க ஊடகங்கள் தெரிவித்துள்ளது. வார இறுதியில் நாட்டின் மையப்பகுதியை பெரும் சூறாவளி தாக்கியது. மிசோரி முதல் அலாபாமா வரை 8 மாநிலங்களில் மிகப்பெரிய அளவில் இந்த சூறாவளியின் தாக்கம் இடம்பெற்றிருப்பதாகவும் 44 பேர் கொல்லப்பட்ட நிலையில் நூற்றுக்கணக்கானவர்கள் காயமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அனர்த்தம் காரணமாக பல்வேறுபட்ட மாநில பகுதிகளிலும் 686 வீடுகள் முற்றாக சேதமடைந்திருப்பதாகவும் 231 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்திருப்பதாகவும் அமெரிக்க பேரிடர் மீட்பு மையம் தெரிவித்துள்ளது.
அத்துடன் சூறாவளி காரணமாக மரங்கள், மின்சார வடங்கள் திடீரென முறிந்து வீழ்ந்தமையினால் லட்சக்கணக்கானோரின் மின்சாரங்கள் துண்டிக்கப்பட்டு பல்வேறுபட்ட நகரங்கள் இருளில் மூழ்கியுள்ளது. இதன் காரணமாக மீண்டும் மறுசீரமைப்பு செய்யப்படும் வரை லட்சக்கணக்கான மக்கள் இருளில் மூழ்கியிருப்பதாகவும் அமெரிக்க மீட்புப் படை தெரிவித்துள்ளது. அது மட்டுமல்ல, இந்த சூறாவளி தாக்கம் அடுத்து வரும் சில நாட்களிலும் பல்வேறுபட்ட பகுதிகளை தாக்குவதற்குரிய அபாயம் இருப்பதாகவும் அமெரிக்காவின் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளமை அங்குள்ள மக்களுக்கு பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏமனில் தாக்குதல் நடத்தி 50க்கும் மேற்பட்ட பொதுமக்களை கொன்று குவித்த அமெரிக்க தாக்குதல்களுக்கு மிக கடுமையான பதிலடி கொடுக்கப்படும் என கவுதி தலைவர் அப்துல் மாலிக் அல் கவுதி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அமெரிக்க தாக்குதல்களை கண்டித்தும் கவுதி படையினருக்கு ஆதரவு தெரிவித்தும் 1 மில்லியன் மக்கள் பங்கேற்கும் பேரணி விரைவில் ஏமனில் நடைபெற இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா எங்கள் மீது எத்தனை தாக்குதல்களை நடத்தினாலும் பாலஸ்தீன ஆதரவு நிலைப்பாட்டில் ஒருபோதும் மாற்றத்தை ஏற்படுத்த மாட்டோம் எனவும் அமெரிக்காவுக்கு தக்க பதிலடி கொடுப்பதற்கு ஏமன் மக்கள் முழுவதும் அணிவகுத்திருப்பதாகவும் கவுதி படையின் தலைவர் எச்சரிக்கை விடுத்திருப்பதுடன் அமெரிக்காவுக்கு எதிரான போரில் கவுதி மக்கள், ஏமன் மக்கள் மிகப்பெரிய அளவில் பங்களிப்பு செய்வதில் தீவிரமாக இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பற்றி தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.